ஹாய் கைஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா திருவெண்காடு சுவேதாரண்யேசுவரர் கோயில் ஹிஸ்ட்ரி பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கோவில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை மாவட்டம் திருவெண்காடு அப்படிங்கிற ஊரில் தான் இருக்குது. இந்த கோவிலில் என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமான் ஆனந்த தாண்டவம் ஆடும்போது அவரோட முக்கண்ணில் இருந்து விழுந்த நீர்த்துளிகள் அக்னி சூரிய சந்திர தீர்த்தமாக அமைஞ்சிருக்கு. இப்போது இந்த கோயிலோட ஹிஸ்ட்ரி பற்றி பார்க்கலாம். முன்னாடி ஒரு காலத்தில் பிரம்மன் கிட்ட வர வாங்கின மருத்துவன் அப்படிங்கிற ஒரு அசுரன் தேவர்கள் எல்லாத்தையும் கொடுமை பண்ணுறான். அவனோட கொடுமை தாங்காமல் சிவபெருமான் கிட்ட தேவர்கள் எல்லாரும் போய் என்ன பண்ணுறதுன்னு கேட்குறாங்க. சிவபெருமான் அதுக்கு நீங்கள் எல்லாரும் மாறு வேஷத்தில் திருவெண்காடு அப்படிங்கிற ஊரில் போய் வாழ ஆரம்பிங்கன்னு சொல்கிறாரு. சிவபெருமான் சொன்ன மாதிரியே தேவர்கள் எல்லாரும் திருவெண்காட்டில் மாறு வேஷத்தில் வாழ்ந்துட்டுருக்காங்க. ஆனால் அந்த அசுரன் அங்கேயும் வந்து போர் தொடுக்கிறான். போர் நடந்துட்டுருக்கிற போதே அந்த அசுரன் சிவபெருமானை நோக்கி தவம் இருக்கிறான். தவம் இருந்து சூலாயுதம் ஒன்றை வாங்குறான். அந்த சூலாயுதத்தால் ரிடபதேவர் அப்படின்ற ஒருத்தரை குத்திடுறான். அந்த ரிடபதேவர் வந்துட்டு சிவபெருமான் கிட்ட போய் நடந்த எல்லாத்தையும் சொல்கிறாரு. சிவபெருமானுக்கு கோபம் வருது. கோபமான சிவன் அவரோட அஞ்சு முகத்தில் ஒரு முகமான ஈசானிய முகம் அகோர முகத்தை காட்டுறாரு. அந்த முகத்தை காட்டினோடனே அசுரன் சரணாகதி அடைஞ்சிடுறான். இப்போது இந்த கோயிலில் சரணடைஞ்ச அசுரன் அகோரமூர்த்தி காலடியிலும் ரிடபதேவர் சுவேதாரண்யேஸ்வரர் சுவாமி நிறுத்த மண்டபத்திலையும் பார்க்கலாம். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய விஷயம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன்.